மோர் குழம்பு நல்லா தான் இருக்குது.
சரி, அப்போ சாப்பிடுங்க.
வாங்க, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன குழம்புன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி மோர் குழம்பு வைக்க போகிறோம். இந்த பூசணிக்காயை பார்த்த உடனே மோர் குழம்பு வைக்கணும்னு ஆசையாக இருந்தது. மோர் குழம்பு வைக்க போகிறோம். எப்படி வைக்கலாம்னு பார்க்கலாம் வாங்க.
அம்மா இன்னைக்கு அம்மா தான் மோர் குழம்பு வைக்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பார்ப்போம் எப்படி வச்சு கொடுக்குறாங்க. நம்ம எல்லாரும் உட்காந்து சாப்பிடுவோம்.
ஆமாம்,
வச்சு கொடுத்துருவியல்ல? அது ஒன்றும்
வச்சு கொடுத்துருவேன் கொடுத்துருவேன். தயிர் அப்படியே சிலுப்பிக்குவோம், இல்லைன்னா கட்டி கட்டியாக கிடக்கும்ல, அதுக்காக தான் தயிர் அப்படி சிலுப்பிக்கணும். சரி, அருவாமனை எடுக்காமல் அந்த காயை அரிஞ்சு தரேன்.
ம்
பூசணிக்காயை அரிஞ்சு தரேன்.
சரி, அதுங்காட்டிலும் எங்கள் வீட்டுக்காரவங்க உளுந்து கஞ்சி வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதையும் பார்த்துட்டு போயிடலாம் வாங்க. ஒரு 4-5 டம்ளர், இது ஒரு 5 டம்ளர் 6 டம்ளர் இருக்கும் தண்ணி. அந்த அளவுக்கு எடுத்து அதில் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு இந்த உளுந்து பவுட்ரு எடுத்து போட்டிருக்கோம். பாருங்கள், வெல்லம் போட்டிருக்கேன். வெல்லம் கூட கொஞ்சம் கரைஞ்சிருச்சு. இந்த பாருங்கள், வெல்லம் போட்டிருக்கேன் பாருங்கள். வெல்லம் போட்டிருக்கேன், உப்பு கொஞ்சோண்டு போட்டிருக்கேன். அவ்வளவுதான். இது நல்லா கொதிக்க விட்டு தேங்காய் பூ போட்டு இறக்கி ஆற வச்சு குடிக்க வேண்டியதான், வேறு ஒன்றுமே இல்லை. இது இன்னும் நல்லா கொதிச்சு வரல, இப்போ தான் போட்டிருக்கேன் நான். சில பேர் டவுட்டு கேட்டிருந்தீங்க, அதான் அன்றைக்கி வச்சுக்கிட்டு இருந்தோமா, சரி அப்படியே அதையும் சூட் பண்ணிட்டேன். ஏலக்காய் பொடியெல்லாம் உளுந்துலேயே இருக்கும், அதனால நீங்கள் அதெல்லாம் சேர்க்க வேண்டியதில்லை. மத்தியான டயத்தில் இதுதான் நீங்களும் வச்சு குடிங்க.
தேங்காய் வேணுன்னா போட்டுக்கணும் வந்தது.
இடுப்பு வலி, கால் வலி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க, கால் வலிக்கு என்ன பண்ணுறது, இடுப்பு வலிக்கு என்ன பண்ணுறதுன்னு. இது மாதிரி கஞ்சி வச்சு நீங்கள் ரெகுலராக சாப்பிடுங்க. ஒரு 3 மாதம் சாப்பிட்டீங்கனாலே உங்களுக்கு தெரியும் கால் வலி இடுப்பு வலி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பாருங்கள், இந்த அளவுக்கு கொதிச்சுட்டு பாருங்கள், அவ்வளவுதான். கொதித்தோடனே கொஞ்சமாக தேங்காய் பூ. அவ்வளோ வாசமாக அவ்வளோ நல்லா இருக்குங்க குடிக்கிறதுக்கு. யாருமே பிடிக்கல அப்படின்னு சொல்ல மாட்டாங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். நம்மளுக்கிட்ட உளுந்து பவுட்ரு வாங்கின நீங்கள் இதே மாதிரி வச்சு குடிங்க. இல்லைன்னா நீங்களே உளுந்து வறுத்துட்டு, கருப்பு உளுந்து தான் வறுக்கணும். கருப்பு உளுந்தை வறுத்துட்டு மிஷினில் அரைச்சாந்து வச்சுக்கிட்டு இது மாதிரி கஞ்சி வச்சு குடிங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதாங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
இது பாருங்க, பூசணிக்காய் எப்படி அலசி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அரிஞ்சு. இது பாருங்க, அதை போடுறேன்.
சின்ன சின்னதாக தோலெல்லாம் சீவிட்டு கட் பண்ணி வச்சுருக்காங்க, அதை போட்டுக்குவோம். போட்டு காய் வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி வச்சுருக்கோம். கொஞ்சமாக உப்பு போடுங்க.
ஆமாம், உப்பு கொஞ்சோண்டு, கொஞ்சமாக மஞ்சத்தூள். பாருங்க, அதான் அவ்வளவுதான். இது வேகட்டும், ஒரு 5 நிமிஷத்தில் வெந்துடும். வேகட்டும். மூடி வைம்மா, ரொண்டா மூடி மூடி வச்சு வேகட்டும்.
ஆ இதான்
செத்த நேரத்தில் வெந்துடும், ஒரு 5 நிமிஷம் வெந்துடும். உளுந்து கஞ்சை குடிச்சிட்டு வருவோம் வாம்மா. உளுந்து கஞ்சை எப்படி இருக்குன்னு. இந்தாம்மா, நீ குடிம்மா. இது ஒன்று அப்பாவுக்கு வைப்போம், இது அப்பாவுக்கு, இது அப்பாவுக்கு, இது எனக்கு, அந்த கஞ்சி உனக்கு.
அருமையான உளுந்து கஞ்சி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்படி தான் இருக்கும். ஆமாம், ஆளுக்கு ஒரு டம்ளர் குடிச்சிருவோம்.
குடிம்மா. ஆமாம், சூடாக இருக்குது, பார்த்து குடி.
சுடுவா
குடிக்கலாம், அருமையாக இருக்குது.
ரொம்ப சூப்பராக இருக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூனுக்கிட்ட மல்லி போட்டிருக்கேன், முழு மல்லி இப்போ போட்டுக்குவோம். ஊற வச்சுருக்கேன், ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் மல்லியும் ஒரு 2 ஸ்பூனுக்கிட்ட கடலை பருப்பும் எடுத்து ஊற வச்சுருக்கேன். அதை எடுத்து மிக்சியில் சேர்த்துட்டோமா. அப்புறம் ஒரு துண்டு இஞ்சி பாருங்கள் இவ்வளவு, 2 பச்சை மிளகா, கொஞ்சமாக தேங்காய், இந்த அளவுக்கு தேங்காய், ஒரு 1/4 ஸ்பூன் ஜீரகம், மிளகு ஒரு 10 மிளகு, அவ்வளோதான். இப்போ இதை மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு போய்டுவோம், கொஞ்சம் தண்ணி ஊற்றி.
பூசணிக்காய் வந்துட்டு பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா?
காமிங்க.
இது பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா வந்துட்டா. இப்போ இந்த அரைச்சம் பாருங்கள், கடலைப்பருப்பு, தேங்காய், பச்சை மிளகாய் இதை அரைச்சமா இதை போடுறோம் பாருங்கள். கடலைப்பருப்பெல்லாம் போட்டோம்ல திக்காக போயிடும். அதுக்காக கொஞ்சம் தண்ணி ஊற்றி கழுவி ஊற்றிக்கணும். இன்னும் கொஞ்சம் தண்ணி கொண்டாம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் கழுவி ஊற்றிக்கணும். இங்கே பாருங்கள், இவ்வளவு தாங்க.
இந்த அளவுக்கு இருந்ததுன்னா நம்ம கொதிச்சதுன்னா கரெக்டாகவே வந்துடும்.
இந்த அளவுக்கு இருந்தால் போதும். கொதித்த உடனே கரெக்டாக வந்துடும். உப்பு கொஞ்சோண்டு,
ஏற்கனவே கொஞ்சம் போட்டிருக்கோம், இப்போ தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம்.
ஆமாம், அவ்வளவுதான்.
இப்போ இது ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதி வரட்டும்.
2 நிமிஷம் கொதிக்கட்டும், பார்க்கலாம். இப்போ நல்லா கொதிச்சுட்டு பாருங்கள், நல்லா கொதிச்சுட்டா இப்போ இந்த தயிரை சிலுப்பி வச்சுருக்கேன்னா அந்த போடுறேன் பாருங்கள். தயிர் குழம்பு ரெடி ஆகிட்டுங்க. அவ்வளவுதான். இனிமேல் தாளித்து கொட்ட வேண்டியது தான்.
இது தயிர் முன்னாடியே நம்ம ஊற்றக்கூடாது, ஊற்றுனோம்னா அப்படியே திரிஞ்சு திரிஞ்சு போயிடும். அதனால தான் லாஸ்ட்டாக ஊற்றி இப்படி லைட்டாக முறைச்சிக்கிட்டு வரும்.
ஆமாம் ஆமாம்,
நம்ம அப்போ ஆஃப் பண்ணிடலாம்.
அப்போ இறக்கிட வேண்டியது தான். போய் தாளிச்சுக்கிட்டா.
தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் கடுகு உளுந்து, இந்த பக்கம் உருளைக்கிழங்கு வறுத்து வச்சுருக்கேன். கடுகு உளுந்து பொரிஞ்சிருச்சு. 2 பட்டை மிளகா கிள்ளி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்குவோம். ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ ஆஃப் பண்ணிட்டேன். கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் போதும், அவ்வளவுதான். கொதிக்கலாம் இல்லை பாருங்கள், அப்படியே முறைச்சிக்கிட்டு வருது தயிர். இப்போ நம்ம தாளிச்சதை கொட்டிடலாம்.
ஆமாம் பாருங்க, இந்த தாளிச்சத்தை கொட்டுறோம் பாருங்க. தாளித்து கொட்டியாச்சு.
கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டிருக்கேன், என்கிட்ட ஒரு கொத்து தான் இருந்தது, அதை போட்டிருக்கேன்.
மோர் குழம்பு ரெடி ஆகிட்டு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? குழம்பு இவ்வளவு தாங்க சரியாயிட்டு. குழம்பை இறக்கிடுமா, எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் மோர் குழம்பு, சூப்பர் குழம்பு.
அருமையான மோர் குழம்பு தான் இன்றைக்கி நம்ம வீட்டில் இந்த வெயிலுக்கு ஏற்ற மோர் குழம்பு சாப்பாடு.
இன்னைக்கு எல்லாரும் வாங்க சாப்பிடுவோம். மணி ஆயிட்டு
அப்படியே வாழ்த்து சொல்லிடலாமா?
சொல்லிடுவோமா?
பூமிநாதன்கிறவங்களுக்கு சீக்கிரமே கல்யாணம் ஆகணும்னு சொல்லி வாழ்த்து சொல்லிடுங்க.
அவங்களுக்கு நல்ல மணமகள் அமைஞ்சு சீக்கிரம் கல்யாணம் நடக்கணும், சீரும் சிறப்புமாக அமோகமாக இருக்கணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
சரவணன் ராணிங்கிறவங்களுக்கு கல்யாண நாள்னு சொல்லியிருக்காங்க இந்த மாதம்.
அவங்க சகல செல்வமும் பெற்று 100 ஆண்டு வாழணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
சுப்ராயிலுங்கிறவங்க 70வது பிறந்த நாள்னு சொல்லியிருக்காங்க.
அவங்க பேர பிள்ளைகளோட அமோகமாக சீரும் சிறப்புமாக இன்னும் நீண்ட ஆயுசுக்கு இருந்து அமோகமாக இருக்கணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
லக்ஷ்மி பிரியாங்கிறவங்க அமெரிக்காவில் இருக்காங்களாம். அவங்களோட வேலை அவங்க நினச்சபடி அமையணும் அப்படின்னு வாழ்த்து சொல்லிவிடுங்க.
அவங்க நினச்சபடி வேலை அமையணும், அமோகமாக இருக்கணும், சீரும் சிறப்புமாக இருக்கணும், சட்னாவே அந்த வேலை கிடைக்கணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சாப்பிடுங்க.
இன்னும் ஏகப்பட்ட ஐட்டமாக இருக்குது. இன்னும் ஏகப்பட்ட ஐட்டமாக இருக்குது. வத்த வத்தனா என்ன இது என்ன வாடகை இருக்குது.
உங்களுக்கு பிடிச்ச குழம்பு தான் அன்னைக்கு.
மோர் குழம்பு. மோர் குழம்புங்க சாப்பிடுங்க. மோர் குழம்பு சூப்பராக இருக்கு.
என்ன பூசணிக்காய் போட்டா பறிச்சல?
ஆ
பூசணிக்காய் பறிச்சலா?
பறிச்சோமா?
ஏன் குழம்பு இன்னைக்கு ஒரு மாதிரியாக இருக்குது, ஏக ஐட்டமாக இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
உருளைக்கிழங்கு வறுவல், வடகடம் எல்லாம் ஏக்காச்சலமாக இன்றைக்கி இருக்குது.
ம் ஆமாம்
இது நம்ம வீட்டில் போட்ட ஜவ்வரிசி வத்தல் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது ஜவ்வரிசி வத்தல், இது கிள்ளு வத்தல்.
ஆமாம், சூப்பர். அது கிள்ளு வத்தல்.
இது கொஞ்சம் தான் எடுத்துகிட்டு வந்தேன், அவங்க ரொம்ப சாப்பிட மாட்டாங்க கிள்ளு வத்தல்லாம்.
ம் பாருங்க,
ஜவ்வரிசி வத்தல் சாப்பிடுவோம், கிள்ளு வத்தல் கொஞ்சம் அதான் சாப்பிட மாட்டோம்.
அப்படி இருக்கு, நல்லா இருக்குமா?
மோர் குழம்பு நல்லா இருக்காப்பா?
இருக்கு இருக்கு, நல்லா இருக்குப்பா.
மோர் குழம்பு மோர் குழம்பு மாதிரி தான் இருக்கும், அப்புறம் எப்படி கறி குழம்பு மாதிரியா இருக்கும்?
ஆமாங்கிறேன்.
இனிமேல் இந்த குழம்பு தானே புரட்டாசி பிறக்க போகுது, அப்புறம் மோர் குழம்பு, சாம்பார், புளி குழம்பு அதான்.
இன்னும் 30 நாளைக்கு அதான்.
மோர் குழம்பு நல்லா தான் இருக்குது.
சரி அப்போ சாப்பிடுங்க.
இதாங்க வத்த, இந்த கிள்ளு வத்த, சபர் வத்த சாப்பிடுங்க.
அப்புறம் நேற்றைக்கு முருங்கைக்கீரை பொடி இப்போ ரெசிபி சொல்லுங்கக்கா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸ்க்ரீனில் லிங்கு கொடுத்துருக்கேன், தேவைப்படுறவங்க தொட்டு பாருங்கள்.
பாட்டி வச்ச மோர் குழம்பு பிடிச்சா ஒரு ரைட் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.